Good evening. நம்ம லைவ் வந்தாச்சு, வாங்க. இந்த வேர்வை எங்கேருந்து தான் ஊற்றுமோ? வணக்கம். என் லைவ் வந்தாச்சு. Welcome to our live. Good evening. எல்லாரும் சாப்பிட்டாச்சுங்களா? வெள்ளிக்கிழமை இன்று எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சா? ஆமாம், ஏன் யாரும் அந்த விகே, ஹாய் விகே வாங்க. என்ன ஃபஸ்ட்டு லைவ் வந்தாச்சு. கடையிலேருந்து இன்னும் போலியா? எத்தனை மணிக்கு கிளம்புவீங்க? ஹாய், ஹலோ, வணக்கம். வாங்க பேசலாம். டீ சாப்பிட்டாச்சுங்களா? மார்னிங்கே லைவ் போகல, இப்பயும் லைவ் போகாது போல இது. அதை கட் பண்ணி கட் பண்ணி ஓட்டேன் ரெண்டு டைம் வந்தேன். ஆனால் இப்பயும் என்ன நடக்கும் எனக்கே தெரியல. ஏதோ இப்பயும் அதே மாதிரி இருந்துச்சுன்னா லைவ் விட்டு ஓடிடுவேன் நிஜமாவே. இங்கே வர ஜீரோவில் இருக்கே. ஆ சாப்பிட்டாச்சா? எஸ், டீ சாப்பிட்டாச்சு. வாங்க வாங்க. நீங்க இப்பயும் அதே மாதிரி இருந்துட்டு வச்சுக்கோயேன், நான் மறுபடியும் லைவே வரமாட்டேன், ஓடுருவேன். இங்கே பாரு, அண்ட் வருதா 1 2 அப்படியே இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு, என்னன்னு தெரியல. And okay, first like and view போக மாட்டுதே, என்னன்னே தெரியல. விகே கடை விட்டு கிளம்பியாச்சா? க்ளோஸ் பண்ணியாச்சா? இல்லை 7 ஓ கிளாக் தானா? ஹஸ்பண்ட்லாம் 7 ஓ கிளாக் க்ளோஸ் பண்ணிட்டு அங்கேருந்து ஒரு 3/4 மணி நேரம் வந்துடும். விஜய் ஹாய், வாங்க, welcome and welcome to our live. Like பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டீ சாப்பிட்டாச்சுங்களா? என்ன வேணும் உனக்கு? கொட்டு கிடக்கு எனக்கு. சொல்லுங்க சொல்லுங்க. Welcome, hi. இப்போ அதே தான், அதே லெவல் தான் ஓடிட்டு இருக்கு. ஏன் வியூவர்ஸ் போக மாட்டேது? நான் யூடியூப்ல சர்ச் பண்ணி சொல்றேன். தெரியல சார். ஏன்னா அல்காரிசம் ஏதாவது சேஞ்ச் பண்றாங்களா என்னன்னு தெரியல. அந்த மாதிரி இருந்தா கூட நான் அப்டேட் கொடுத்தேன், அப்டேட்டுமே கொடுத்துட்டேன். ஹஸ்பண்டும் அப்டேட் கொடுத்தாங்க, நானும் அப்டேட் கொடுத்தேன். என்னன்னே தெரியல. மாலை வணக்கம் விஜய், வாங்க. டீ சாப்பிட்டாச்சுங்களா? First live first time subscribe பண்ணிக்கோங்க. அது யார் அது? தேர்ட் லைக்கு யார் அது? வாங்க, நேம் சொல்லுங்க.
ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to our live. Vasanthi Veera, hi, good evening. Sajan Shah சஹானாவா? சஞ்சனாவா? Sanjana, I'm from Aruppukottai. Sanjana, welcome to our live. வாங்க. My name Valli Vijay. என்ன ஆச்சு தெரியல, வியூ போக மாட்டுதே. யூடியூப் ஓடிடு. ஒருவேளை நான் பாட்டு பாடுறதுனால வியூ போக மாட்டுதோ? ஆ, அந்த மாதிரி இருக்குமோ? என்ன இங்க இருக்கு கொட்டி கிடக்கு இருக்கு. வேற டூல வந்துச்சு பத்தியா? உயிரின் உயிரே உனது விழியில் உன்முகம் காண வேண்டும். உறங்கும் போதும் உறங்கிடாமல் கனவிலே நீ தோன்ற வேண்டும். காதலாகி காற்றில் ஆடும் ஊஞ்சலாய் நான் மாறினேன். காலந்தோறும் நெஞ்சில் வாழும் வேறு என்ன கேட்கிறேன். வசந்தி வீரா போயாச்சா? அவர் கமெண்டுமே ஷோ ஆக மாட்டுது. ஏதோ எனக்கு சூனியம் வச்சுட்டாங்க யூடியூப்ல. அதான் யூடியூப்காரன் என்ன திட்டி ஒரு வீடியோ போடு, வியூவர்ஸ் நல்லா போகும். அப்படிங்களா? ஓகே. அங்கே பாரு, 3 வியூ 7 இருந்துச்சா, இப்போ 3 இருந்துச்சு. காலையிலாவது பரவாயில்ல, 11லாம் ஏறிச்சு. இப்போ பாரு, அந்த 3லேயே இருக்கு. நல்லா பாடுறீங்க. ஐயோயோ, அப்படிலாம் இல்லை. Any song line typing. Okay. உறங்கும் போதும் உறங்கிடாமல் கனவிலே நீ தோன்ற. என்ன ஆச்சு? 6 வியூ இப்போ. ஆனால் லைக் மட்டும் வருது பாரேன். லைக்கும் வருது, ஆனால் கமெண்ட்ஸ் ஆகலை, வியூஸும் போகல. த்ரிஷா பாடின பாட்டு நல்லா பாடுனீங்க. அது த்ரிஷா பாடின பாட்டு இல்லை. உயிரின் உயிரே அனுஷ்கா. நீங்க யாரு வீட்டு பொண்ணு? நாங்களா? யார் வீட்டு பொண்ணுன்னா எப்படி? எங்க அப்பா வீட்டு பொண்ணு. ஹாய் ஜோதி பாஸ் பிரிண்ட் பெயிண்டிங், வாங்க, welcome. Like பண்ணிக்கோங்க. குட் ஈவினிங். டீ சாப்பிட்டாச்சுங்களா? இது வேற சுட்டு சுட்டு வச்சுக்கிறாங்களா? இது வேற ஒண்ணு.
Bhuvanesh hi, welcome. So லைவ்ல இருக்கு, லைக் பண்ணிட்டு லைவ் பாருங்க, ஓகேவா? என்ன இருக்கு? இருக்கு. Welcome. என்னையா, என்ன ஆச்சு? இதே மாதிரி லைவ் போகுது இன்னைக்கு ஃபுல்லா. ராஜபாளையம் வீடியோ இருக்கு. ராஜபாளையம்னா அப்படின்னா என்ன தெரியலீங்களே. கலைஞர் ஆட்சி. ஐயோ புவனேஷே, அதெல்லாம் மொக்க காமெடி, ஓடிடு. சரி, எனிவே சிரிச்சுக்கிறேன். என்ன வாய்ப்பு வர மாதிரி இருக்கு? என்ன வாய்ப்பு? ஸ்டாலின் ஆச்சு. ஆ, இது யார்? சம்பத் தோ துப்பிக்கே. அப்படியே என்ன பண்றீங்க பேரு சம்பத்து. இப்படி பார்த்து இப்படி துப்பு. விகே, நீ புவனேஷுக்கு மேலே இருக்கிற, ஓடிடு. ஸோ லைவ்ல லைக் பண்ணிட்டு லைவ் பாருங்க, ஓகேவா? புவனேஷே, சம்பத்தே, மூர்த்தி, மூர்த்தி என்னமோ சொல்ல வர, அது என்ன கன்றாவின்னு எனக்கே தெரியல. அது தெளிவாக தான் அதில் ஃபுல் லைன், அதில் வேற ஸ்டார் வேற டேஷ் வேற கேட்குது. அந்த டேஷ்லாம் வேணாம். பிரசாத் ஹாய், வாங்க, welcome. Tea சாப்பிட்டாச்சுங்களா? Good evening. ஏ மூர்த்தியே, செத்துருவ தற்கூரிய, ஓடிக்கு தற்கூரி. பிரசாத் வாங்க, welcome. அப்புறம் டென்ஷன் ஆகுதா இல்லையா பிரசாத்? அந்த மாதிரி பேசினா அதனால தான். டீ குடிச்சாச்சா? அது இல்லைன்னா என் உயிர் இல்லை. டீ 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 தான். ஃபிட் அண்ட் பேக் அண்ட் ரோட எதுக்கு? குஷி Dhanaraj smart, I love you. வாங்க welcome. And like பண்ணிக்கோங்க எல்லாருமே, லைக் பண்ணிட்டு லைவ் பாருங்க, ஓகேவா? என்னவோ இந்த அல்காரிசம் ஏதோ நடக்குது. அண்ட் வியூ போகலை. ஐயோ, என்னால் முடியல. என்ன என்ன இருக்கு கட்டி எங்க கிடக்கு. 10 நிமிஷம் லைவ் போயிடுச்சு அக்கா. ஒரு ம் ம் ஆ நாய் அங்கே எங்கன்னா சுற்றி கிடக்கும். தன்ராஜ், தனராஜ், நாய் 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 தெருவில் அந்த நாய் எடுத்து போய் கூட. அபிஜிட்டா வாங்க அபிஜித், welcome, hi. Vicky Vicky வாங்க விக்கி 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 விக்கி, நீங்க எந்த ஊர்? ஐ, இன்ஸ்டாவில் இன்ஸ்டால என்ன ஆச்சு தெரியுமா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? விக்கின்னு ஒரு விக்கி எனக்கு ஒரு பாட்டு பாடுங்க. அதுக்கு அதானே விக்கி விக்கி விக்கி, நான் உனக்கு ஒரு பாட்டு பாடுறேன் விக்கி, நீ எப்படி இருக்கிற விக்கி, சாட்டியா விக்கி, இதே மாதிரி. அவர் ஆனால் வியூ நிறைய வியூலாம் போகல அவருக்கு. எல்லாருடைய பாட்டையும் எல்லாரோட நேமும் வச்சு பண்ணிட்டு இருக்காரு. இங்க மழை அங்க மழையா? இல்ல ப்ரோ, இங்க மழை இல்ல ப்ரோ. சீப் எங்க? Hi sister, happy good evening sister, happy good evening. வாங்க welcome Devadarshini. Good evening. Tea சாப்பிட்டாச்சுங்களா? Hi, என்ன ஆயிற்றோ? என்னோட லவர் வந்துருச்சு. நாகராஜ், நாகராஜ் என்னன்னே தெரியல நாகராஜ் ப்ரோ. அண்ட் லவ் யூவே போக மாட்டேங்குது. வேறு 2 வியூவில் இருக்கே. டென்ஷன் ஆகுது. மார்னிங்லேருந்து இப்படி தான் ஓடிட்டுருக்கு, என்னன்னே தெரியல. நேற்று நல்லா தான் வியூ போச்சு. சிஸ்டர் நீங்கள்? எஸ் ராஜா ப்ரோ வாங்க welcome. Okay okay sister, good evening bro. Tea சாப்பிட்டாச்சுங்களா? Morning live வரல. ஓடாண்டம் உள்ள.
நீங்க வீட்ல இன்டர்நெட் கனெக்ஷன் ஒன்று வாங்குங்க. ஏன் சொல்றேன்னா வீடியோ அப்லோட் பண்ண நிறைய. ஓ, அது ஏதோ சொல்லுவாங்களே, அது பேர் வேற. வைஃபையா? ஆஹா, வேற ஏதோ.
அம்மா, மாமி, மாமி.
சாமி வருது, உங்க ஊர் சாமி வருது, போய் பாரு. இங்க நம்ம வீட்டுக்கிட்ட இருந்தே பாரு. முன்ன விட இப்ப பரவாயில்ல, வீடியோ எல்லாம் நல்லா தான் ரீச் ஆயிடுச்சு. ஓ, பட் ஆனா இன்னைக்கு பாருங்களேன், வியூவே போகல, என்னன்னே தெரியல ப்ரோ. 2 வியூ, 2 10 வியூ, 12 வியூ அந்த மாதிரி போகுது. சிஸ்டர், இப்போ என் ஃபோன்ல யூடியூப் ஓப்பன் பண்ணாலே உங்க வீடியோ தான் வருது. ஐயோ, ஓகே ஓகே. நீங்க ரெகுலரா பாக்குறீங்கல்ல, நம்ம எது ஒண்ணு பாக்குறோமோ அதுதான் நம்மளுக்கு அதிகமா வியூ காட்டும், தெரியுமா? அதனாலதான், வேற ஒண்ணும் கிடையாது. ஹாய், ஹலோ, வணக்கம். நான் வெளியில போட்டா ஜாலியா இருக்கும். இங்க போர் அடிக்குது, வேக்கடா இருக்குது. இன்னும் என்ன இருக்கு? அப்பா, வந்துட்டேன் வெளியில. ம். Wifi fibre connection. ஓ, அப்படிங்களா? அது இல்லை, வேற ஏதாவது சொன்னாங்க ப்ரோ. திருவிழா இங்கே, அது பக்கத்து ஏரியா, அதனால. கார்த்திகேயன் கார்த்தி ஹாய், வாங்க, welcome. Vishwas உங்களோட சப்ஸ்கிரைபர் இல்லைண்ணா. ஆ, நீங்க எந்த ஊர் சிஸ்டர்? பாண்டிச்சேரி. உங்களோட ஃபேன்கா? ஓகே. எங்கள் வீட்லேயும் இருக்குமே, 1 2 3 4 5 ஃபேன் இருக்குதுப்பா. அதெல்லாம் இல்லை சிஸ்டர், அப்போ எல்லாம் அது இருக்க காந்தி அப்புறம் நகர உங்க வீடியோ தான் வருது எனக்கு, இதுவே ஒரு சந்தோஷம். அப்படிங்களா? Thank you thank you. நானும் வீடியோ போட போகிறேன் ஷார்ட்ஸ்ல இந்த மினி விலாக்ல அந்த மாதிரி. பேக்ரவுண்டில் என்ன சவுண்டு? அதான் இங்கே எங்கள் ஊரில் திருவிழா. எங்கள் ஊர்னா எங்கள் ஊரில் கிடையாது.
பக்கத்து ஏரியாவில் திருவிழா. அதனால யாரோ என்னை பார்த்துட்டு போகிறாங்க. அதுதான் வெளில வரமாட்டேன். சூர்யா கியூட் ஓகே. உங்களுடைய ரசிகன். ஃபேன்லேருந்து ரசிகன் போயிட்டீங்களா? நீங்கள் ரசிகன் சொன்னால் எங்கள் வீட்லேயும் ரசம் தான் சொல்லுவேன். எங்கள் வீட்டில் அந்த பழைய உரல், அம்மி அதெல்லாம் இருக்குது, இன்னும் வச்சுருக்கோம். அக்கா என்னங்க மேரேஜ் வாரம்னு சொல்லிட்டு வரல? நான் எப்போ மேரேஜ் வரேன்னு சொன்னேன்? விகே ரியாக்ஷன் வீடியோ விளாக் எல்லாமே பண்ணுங்க. பண்ணுறேன் கண்டிப்பாக. ஹாய் கேரளா வாங்க. ஜெபின் welcome. ஜிபினா? Okay okay bye. Background sound கேக்குதா? நான் உள்ளே ஓடிட்டா? எப்பா முடிச்சிட்டாங்க. ஸோ க்யூட் நீங்கள். ஓகே. அப்புறம் எங்கள் வீட்டு பேக்ரவுண்டு பார்க்குறீங்களா? எங்கள் வீட்டு ஆப்போசிட்லேயே வாழைக்கன்று. அப்புறம் பின்னாடி அது ஃபுல்லாக நீட்டாக அது ஃபுல்லாக எங்கள் வீடு தான், எங்கள் வீடு தான். இந்த நாகராஜ் சங்கீதா இருக்காங்கல்ல, இவங்க மாமனார்
ஏழுமலை ஆஞ்சநேயர்களில் தெருக்கூத்து
நானும் பாப்பா ஸ்கூல் சேர்க்கிற வீடியோ போடுறேன் நாளைக்கு. அண்ட் பாண்டிக்கு போகிறேன், அந்த வீடியோ போடுறேன் நான். ஓகேவா? இதுக்கப்புறம் மினி விலாக் மாதிரி ஷார்ட்ஸில் போடுவாங்கல்ல, அந்த மாதிரி. எவ்வளோ ஃப்ரம் பாண்டிச்சேரி வந்து. டேய் தற்கூரி, அம்மு சச்சின் தற்கூரி ஓடிடுறா. இதுக்குன்னே எல்லாரும் வருவீங்களாடா? ஏன்டா சாவடிக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா அக்கா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். ஏ கிருஷ்ணகுமார் ப்ரோ, நான் என்ன சொல்கிறேன்னா, எங்கள் வீட்டுக்காரர் ஒருத்தர் இருக்கிறார்ல, அவர் இப்போ நம்ம எங்கன்னா போகணுன்னா என்ன பண்ணுவோம்? வீடியோ எடுக்க யாராவது ஒருத்தங்க வேணும். நம்மளே எப்படி எடுக்கிறது? அதெல்லாம் அவர் பண்ணவே மாட்டார். என்ன பண்ணுறது? அதனால நான் அப்படியே இருக்கேன். எனக்கு வீடியோ எடுக்க யாராவது வேணும். அதனால் இது எங்கள் வீட்டு கிச்சன்.
ஓ ஓ, ஏதோ ஸ்மெல்லு வருது உள்ள. இந்தா நீங்கள் கண்டிப்பாக போடுங்க சிஸ்டர். என் கல்யாணத்துக்கு எல்லாம் உங்கள் ஃபேமிலியை நான் கூப்பிட்றேன். நீங்கள் வந்து வீடியோவில் போடுங்க, பார்க்கலாம் கண்டிப்பாக. ஏதோ சவுண்டு கேட்குது. அவங்க முண்டையம்பாக்கம் தான் தெரியும், முண்டையம்பாக்கம் தான் தெரியும். அவங்க அப்போலேருந்து ஸ்டார்டிங்லேருந்து எப்படின்னா வீடியோ விளாக் மாதிரி போடாமல் ஃபேமிலி சுச்சுவேஷன்ஸில் எப்படி இருக்கும் அந்த மாதிரி சென்டிமெண்ட்டாகவே போட்டு அவங்க சப்ஸ்கிரைபர் வர வச்சுட்டாங்க தெரியுமா? ஆனால் வீட்டில் நடக்கிறது தான், அதையே பேசி பேசி அழகாக எடுத்துட்டாங்க. அது என் ஹஸ்பண்ட் எப்படி தெரியுமா, என்ன தெரியுமா சொன்னார்? எப்போ மானிட்டேஷன் ஆகுதோ அப்போ தான் எஃபர்ட் போடுவாராம். எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, மானிட்டேஷன் ஆகிறதுக்கு தான் எஃபர்ட் போடுவாங்க. ஆனால் இவர் என்னென்னா மானிட்டேஷன் ஆனால் தான் எஃபர்ட் போடுவார். என்னையா இது கதையாக இருக்கு அப்படின்னு இருக்கு. உங்களுக்கே கடுப்பாகுது இல்லை கேட்டா? அப்படிதான் இருக்கார் அவர். நமக்கு சப்போர்ட் பண்ணல அவருக்கு. பட் அவருக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன், பட் எனக்கு அவர் சப்போர்ட் பண்ண மாட்டார். என்ன பண்ணுறது, எல்லாம் விதி. அவ்வளோதான் விதி. விதி யாரை விட்டது? கரெக்ட் தானே நான் சொல்கிறது? ஐயோ, ரொம்ப பிளாக்கா தெரியுது. ஸோ லைவ் முடிச்சுக்கிட்டா வியூவும் போல ஒன்றும் போல. இப்படி சொல்லும்போது உங்களுக்கு என்ன தோணுது? சிஸ்டர் நீங்கள் பேசுகிற வீடியோ எல்லாம் எங்கள் வீட்டில் டிவியில். ஐயோ டேய் பயமில்ல, பொய் சொல்லாத. இப்போ பேசுகிறதா, லைவில் பேசுகிறதா? வீடியோ எடுக்கிறதுக்கு எடிட்டர், டைரக்டர் அவங்க எல்லாம் வச்ச சம்பளம் கொடுத்து மாளாது. ஐயோ நான் அந்த அளவுக்குலாம் கேட்கல ப்ரோ. அவர் வந்து நான் இப்போ ஏதோ போகிறேன்னு வச்சு வீடியோ எடுக்க சொன்னேன், நான் அங்கே போகிறேன்னா வீடியோ எடுக்கணும்னா சொல்லணும், திரும்புப்பா போய் இப்படி பண்ணி நில்லுப்பா அப்படின்னு சொல்லணும்ல. அதெல்லாம் கிடையாது. அவர் மறு வீடியோ நான் இங்கே நிற்பேன்னா அவர் மறு வீடியோ எடுத்துன்னு போயினே இருந்துருவார். நான் ஒரு வீடியோ எடுக்க சொன்னால் அவர் ஒரு வீடியோ எடுப்பார். அதுக்கு தான் ப்ரோ ஒரு சின்ன சின்ன கிளிப்பு கூட எடுத்து தர மாட்டாரே. ஹாய் வணக்கம், கொங்கு தமிழ் கோவை வாங்க welcome. அவங்க கண்டென்ட் ஃபோக்கஸ் பண்ணாங்க. எஸ், கண்டென்ட் அதுதான் சொல்கிறேன், சென்டிமெண்ட் அண்ட் கண்டென்ட் எல்லாமே ஃபோக்கஸ் பண்ணதுனால தான் அவங்க சீக்கிரமாக வந்தாச்சு. ஹஸ்பண்ட் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியுமா, எப்போ மானிட்டேஷன் ஆகுதோ அப்போ தான் அதுக்கு எஃபர்ட் போடுவேன் அப்படின்னு சொல்லுவார். சிஸ்டர் லாபம் வர மாதிரி இருந்தால் அவர் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவார்.
ஷிவ் மையா ஓடிடு நீ அதுக்கு மேலே. நீங்கள் முன்ன விட இப்போ நல்லா தான் வீடியோ பண்ணுறீங்க. அந்த கிச்சன் வீடியோ கூட பாரு, நானே எடிட் பண்ணி நானே எல்லாம் நானே தான். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் பண்ணுறேன். வியூவர்ஸ் தானே வருவாங்க, வியூவர்ஸ் தான் வருவாங்க, ஓகே. பட் இருந்தாலுமே அதுக்குன்னு ஒரு தனி எஃபர்ட் எடுப்போம் அப்படிலாம் இல்லை ப்ரோ. அதனால தான் இப்போ நினச்சா என் பொண்ணு வீடியோ எடுக்கும் போல். ஐயோ யாரோ வந்துட்டாங்க. பண்ணால் இன்னும் நல்லா இருக்கும் சிஸ்டர். அவ தான் வரமாட்டா. ஆ.